வாங்க நம்ம சப்ஜி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்படி தான் கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. பூரிக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தயவு செஞ்சு யாரும் ரைஸ்க்கு ட்ரை பண்ணாதீங்க, ரைஸ்க்கு வந்து டேஸ்ட் நல்லா வராது. சரி, நீங்கள் பாட்டில் ரைஸ் கூட செஞ்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு நல்லா இல்லைன்னு என்கிட்ட சண்டைக்கு வந்துடக்கூடாது, சரிங்களா? Back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் கிச்சனுக்கு வந்துட்டு சமையல் பண்ணுறேன். கிச்சனில் வந்து பின்னாடி தெரியுது காய்கறி ஒன்றுமே இல்லை. என் கூட இன்றைக்கி நடந்த மாதிரி உங்கள் கூட நடந்தால் நான் சொல்கிறத செஞ்சால் உங்கள் வீட்டில் சாப்பிட்றலாம். ஒன்றுமே இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். சாப்பிட்டு தான் ஆகணும். நான் என்ன செய்கிறேன்னு பாருங்கள். ஆனால் நான் இப்போ செய்ய போகிறது சப்பாத்திக்கு மட்டும் தான் செட் ஆகும். சோறுக்கு நல்லா இருக்காது, ரைஸ்க்கு நல்லா இருக்காது, சாதத்துக்கு நல்லா இருக்காது. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன இதுன்னு பார்க்கலாம். என்ன இருக்கோ இல்லையோ, காய்கறி இருக்கோ இல்லையோ, அரிசி இருக்கோ இல்லையோ, குழந்தைங்கன்னு இருந்தால் கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் இருக்கும். அது மாதிரி ஸ்நாக்ஸில் இது வந்து காராச்சேவு. இது வந்து சப்ஜி பண்ணால் வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காராச்சேவு ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாலும் உங்கள் ரெண்டு நேரம் சப்ஜி ரெடி ஆயிரும். அதுக்காக நீங்கள் என்னென்ன எடுத்துருக்கேன்னா தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு கொஞ்சம். நான் சொல்கிறது உங்களுக்கு விளையாட்டாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் போட்டது கடுகு, ஜீரகம், பெருஜீரகம். மற்றவங்க சொன்னால் நமக்கு அது சரியா தப்பான்னு நமக்கு புரியாது. அந்த விஷயத்தை நம்ம தீர்மானித்து செஞ்சு எடுக்கும் போது தான் அதோட நன்மை நமக்கு தெரியும். நீங்கள் கண்டிப்பாக யாருக்காக இல்லைனாலும் கூட வித்தியாசமாக ஏதாவது உங்கள் வீட்டில் சப் சப்பாத்திக்கு கூட்டு செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரே கிழங்கு கிழங்கு குருமா குருமாலாம் செய்யாதீங்க. இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்கள் வீட்டுக்காரே உங்களுக்கு சாப்பிட்டு என்னடி நீ வித்தியாசம் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு இந்த மறுநாளே வந்து உங்களுக்கு அவர் வந்து கிஃப்ட் வாங்கிட்டு வந்துடுவார். அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா என் வீட்டில் நாங்கள் அடிக்கடி செய்கிற சப்ஜி இது ஒன்று. அஞ்சே நிமிஷம் ரெடி ஆயிரும். நமக்கு வெங்காயம் தக்காளி மட்டும் வசங்கினா போதும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வரும். இந்த சமையல் உங்களுக்கு இன்னும் குயிக்காக பண்ணணுமா? அப்போ வெங்காயம் தக்காளி வசக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பை போட்டுக்கோங்க. உப்பை ஆட் பண்ணால் ஒரு செகண்டில் நமக்கு வந்து பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி நல்லா மசிஞ்சு கிடச்சிரும். பெரிய பெரிய ஹோட்டல்லலாம் சப்ஜி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அது தமிழ்நாடு பக்கம் எனக்கு தெரியாது. மும்பையில், குஜராத்தில், மார்வாடிலலாம் கண்டிப்பாக இந்த சப்ஜி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சப்ஜி பேரே சேவ் டமாட்டர். இது டமாட்டர், இது சேவ். கொஞ்சமாக கரம் மசாலா. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே நீங்கள் டக்குன்னு ஒரு நாலு சப்பாத்தி பண்ணி உங்கள் ஹஸ்பண்டும் ஆஃபீஸ்லேருந்து வரலன்னா இந்த சப்ஜியை பண்ணி கொண்டு டைம் டேபிளில் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்காரர் கேட்பார், இன்றைக்கி என்ன வித்தியாசமான சமையலா, வித்தியாசமான டேஸ்ட்டு, வித்தியாசமாக மனன்னு சொல்லி உங்களுக்கு மறுநாளே அவர் கிஃப்ட் வாங்கிட்டு வந்துடுவார். ஒரு கிளாஸ் தண்ணி தான் ஊற்றணுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை இந்த சப்ஜியை செஞ்சு அசத்தி தான் பாருங்களேன். உங்களை யாராவது ஏதாவது குத்தம்னு சொன்னால் என் நம்பரை கொடுங்க, நான் அவங்கள்ட்ட பேசிக்கிறேன். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு சாம்பார் மசாலா எண்ணெயிலே போட்டால் மசாலா வந்து கரிஞ்சிரும் பார்த்தீங்களா, அதனால அது கொதிக்கிற தண்ணியில் போடுறேன்.
வெறும் மிளகாத்தூள்னா எண்ணெயில் வந்து போட்டுடலாம். இது வந்து சாம்பார் மசாலா பார்த்தீங்களா, அதான் டைரெக்டாக நான் எண்ணெயில் போடலை, இந்த தண்ணியில் போட்டேன். ஏற்கனவே நான் இதில் வந்து பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதனால் ஒரு அரை அரை ஸ்பூன் வந்து சாம்பார் மசாலா. இப்போ மசாலா நல்லா கொதி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம இதை தட்டிடணும். இதை நம்ம போட்டுட்டு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. தளபலா தளபலன்னு ஒரு கொதி வந்த உடனே இந்த சப்ஜிக்கு மல்லி இலை போட்டால் ரொம்ப மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட மல்லி இலை இல்லை. இப்போ அவ்வளோதாங்க, நுரைச்சி வந்துட்டு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸை வந்து ஆஃப் பண்ணிடணும். இதை டக்குன்னு மூடிடணும். நம்ம ரொம்ப நேரம் போட்டு கேஸில் போட்டு கிண்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டுனா அவ்வளோ குழஞ்சி கூழ் கூழாயிரும். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கிறேன். என்ன இருக்கோ வாங்க நம்ம சப்ஜி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்படி தான் கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. பூரிக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தயவு செஞ்சு யாரும் ரைஸ்க்கு ட்ரை பண்ணாதீங்க, ரைஸ்க்கு வந்து டேஸ்ட் நல்லா வராது. சரி, நீங்கள் பாட்டில் ரைஸ் கூட செஞ்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டும் நல்லா இல்லைன்னு என்கிட்ட சண்டைக்கு வந்துடக்கூடாது, சரிங்களா? அது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு ஃபீட்பேக் தாங்க, எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக சப்பாத்திக்கு பூரிக்கு நம்பர் ஒன்னாக இருக்கும். இது சூடு சப்பாத்தியில் சாப்பிட்டா டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். ரைஸ்க்கு ட்ரை பண்ணாதீங்க, சரிங்களா? இந்த பதிவை நான் இதோட முடிக்கிறேன். இந்த ஸ்டவ்வோடையும் என்னோட லவ்வோடையும் tata bye bye. Like like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you very so much.